astroved tamil Channel ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நாம் நினைப்பதெல்லாம் நடந்து விடுகின்றதா? நாம் நல்லதே நினைத்தாலும் அது நடக்கின்றதா? நாம் நினைக்காத எத்தனையோ நம் வாழ்வில் நடந்து விடுகின்றது. திருமணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம், நடக்கின்றதா? எதிர்பாராத திருமணம் நடந்து விடுகின்றது. காதலிக்கிறோம், கடைசி வரைக்கும் கல்யாணத்தில் முடியுதா? ஒரு நல்ல தொழில் பண்ணுறோம், அந்த தொழிலை நல்ல முறை நடத்த முடிகின்றதா? நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் அந்த நடக்கும். எப்போ நடக்கும்? கர்மா சரியாக இருந்தால். அந்த கர்மாவின் கர்த்தா யார் என்று நவகிரகங்களை எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வகுத்து தந்திருக்கின்றார்கள். அந்த காலத்திலேயே ரிஷிகளும் மகான்களும் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த அற்புதமான ஒரு விஷயம்தான் ஜோதிடம். நம்ம கவலை வருதுங்க, கஷ்டம் வருதுங்க, யாருக்கெல்லாம் சொல்ல முடியும்? இந்த காலத்தை தாயிட்ட சொல்ல முடியுமா? தந்தைகிட்ட சொல்ல முடியுமா? ஏன் கட்டிய மனைவியிடம் கூட நம் கவலைகளை முறையிட முடியுமா? நகர்ந்து விடுவார்கள். காரணம் என்ன? எதிர்பார்ப்பு உள்ள உலகங்க. இப்போ உங்கள்கிட்ட எனக்கு என்ன கிடைக்கும், உங்கள்கிட்ட நெருங்கி வருவாங்க. உங்கள்கிட்ட எதுவும் கிடைக்கலையா, விலகி போய் விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் ரிஷிகளும் மகான்களும் நவ கிரகங்களையும் அந்த கிரகங்களுடைய பயிற்சி எவ்வாறு நம்ம எல்லாம் பாதிக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி நவ கிரகங்களுடைய பயிற்சியில் 3 கிரகங்களுடைய பயிற்சி சிறப்பு. ஒன்று குரு பயிற்சி, இன்னொன்று சனி பயிற்சி, அடுத்தது ராகு கேது பயிற்சி. என்னை பொறுத்த வரைக்கும் சோழி பிரத்தலத்தில் நான் செவ்வாய் பயிற்சியும் சுக்கிரன் பயிற்சியும் சொல்லி வருகிறேன். அப்படி பார்க்கும்பொழுது குரு பயிற்சினால எந்த பலனும் எனக்கு கிடைத்ததாக தெரியவில்லை. ஏன்னா குருவை பொறுத்தவரை இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு வல்லமை, சனியை பொறுத்தவிட பார்வை பலம், இருக்கும் இடம் சிறப்பு. சனி பார்வைப்பட்டால் அவ்வளோதான் வாழ்க்கை. அவன் ஆண்டவனாக இருந்தால் கூட அந்த பூமியில் நிலைத்திருக்க முடியாது. ராவணன் கதை, சனியின் பார்வைப்பட்டு மகுடத்தை இழந்தான், மண்ணை இழந்தான், எல்லாம் இழந்தான். சனி பார்வைக்கு அவ்வளவு வலு, அதனால தான் சொன்னாங்க. அந்த வகையில் பார்க்கும் பொழுது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா களத்திரக்காரனாகிய சுக்கிரன். சுக்கிரன் தாங்க நமக்கு வேணும். நம்ம சம்பாதிச்ச பொன்னாயினும் பொருளாயினும் பெண்ணாயினும் மண்ணாயினும் அனுபவிப்பதற்கு சுக்கிர பிராப்தி வேணும். அனுபவிக்கணும் எதையும். நல்ல ஒரு பெண்ணை திருமணம் பண்ணால் சந்தோஷமாக வாழணும். நல்ல ஒரு உணவு சமைத்தா சுவையாக சாப்பிடணும். நோயற்ற நல்ல உடம்பு இருக்குது, அது நோய் இல்லாமல் இருக்கணும். ஆக எல்லாமே இருக்க வேண்டும். அது இருந்தால் தான் அதுக்கு சுக்கிரன் பேர். அந்த வகையில் பார்க்கும்பொழுது 17/1/2023 திருக்கணித பிரகாரம் சனி பகவான் பயிற்சியானாலும் கூட முழுமையாக நம்ம உணர முடியாட்டாலும் கூட நமக்கெல்லாம் திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவிலில் நல்லவன் நலன் நலம் பெற்ற இடம். அங்கே பார்த்தீங்கன்னா வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் தான் சனி பயிற்சியை கொண்டாடுவார்கள். அந்த திருநள்ளாறு மட்டும் இல்லைங்க, திருத்தணியிலேருந்து சோளிங்கருக்கு இடையில பார்த்தீங்கன்னா அகுர் பஸ் ஸ்டாப்லேருந்து இடது கை பக்கம் போனீங்கன்னா பாத சனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்திலையும் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் தான் சனி பெயர்ச்சி கொண்டாடப்படுகிறது. ஹோமம் நடைபெறுகின்றது, யாகம் நடைபெறுகிறது, தில தீபம் ஏற்றப்படுகின்றது. அந்த வகையில் பார்க்கும்போது வாக்கிய பஞ்சாங்கம் அப்படி பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி புதன்கிழமை மாலை 5:20க்கு பயிற்சி ஆகின்றது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 வருட காலம் சனியினுடைய பார்வை நம் மீது பதிந்திருக்கும். அதிலிருந்து அது எப்படி இருக்கும், குறிப்பாக சொல்லப்போனால் சிம்ம ராசிக்கு என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம், பூரம், உத்திராடம் 1ஆம் பாதம், உத்திரம் 1ஆம் பாதம். இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இதுவரை பட்ட ஏமாற்றம் தான் சொல்லுவேன். வாங்கிய கடனை கட்ட முடியாமலும் ஒரு தலைமறைவு வாழ்க்கை வாழ்கிற சூழ்நிலை சிலருக்கு அமைந்துவிடும். நல்ல தொழில் அமைந்தாலும் அந்த தொழில் நடத்த முடியாத ஒரு வாழ்க்கை. பொதுவாக சிம்மராசிக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? இதுதான் இந்த வாழ்க்கையில் இதுவரை சிலருக்கு நடந்திருக்கலாம். ஒரு பைப்பில் தண்ணியை திறந்து விடுறோம், அந்த பைப்புக்கு நேராக குடத்தை வச்சுருக்கோம், ஆனாலும் குடம் நிரம்பலை. உடனே நீங்கள் ஓட்டேன்னு சொல்லுவீங்க, இல்லைங்க புத்தம் புது குடம், ஏன் நிரம்பலை? காரணம் என்னென்னா அந்த குடத்தை நம்ம திருப்பி வச்சுருக்கோம். இதுதான் இந்த சின்ன மாற்றம் மட்டும் நம்ம வாழ்க்கையில் அமர்ந்து விட்டால் அதுதான் இப்போ உங்கள் வாழ்க்கையில் அமையப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைத்து இது வரைக்கும் பயன்படுத்த முடியல, நல்ல வாழ்வு அமைந்து திறம்பட கொண்டு போக முடியல. நம்முடைய கோபம், இயலாமை, எரிச்சல், அதுதான் செவ்வாய் உச்சமாக இருந்ததுனால நம் வாழ்க்கையில் சில கிடைக்காமலே போய்விட்டது. அற்புதமாக நடந்ததுங்க இந்த ராகுகேது பயிற்சி. யோககாரகன் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல திருமண வாழ்வு, நல்ல தொழில், நல்ல பேர், நல்ல புகழ் அத்தனையும் கொடுத்தாலும் கூட முழுமையாக நம்ம அடைய முடியாமல் போனதுக்கு காரணம் சனி பகவான் தான். கர்மாவின் கர்த்தா. காரணம் என்னென்னா சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் 7ஆம் வீட்டில் அமர்ந்து பலன் தருகின்றார். அமர்ந்த இடம் 7 சரி, ஆனால் அவர் பார்வை 7. அதான் அமர்ந்த இடம் 7ஆம் வீட்டில் அமர்ந்தார், ஓகே. ஆனால் அவருடைய பார்வை 7ஆம் பார்வை என்பதெல்லாம் மிக கடுமையான தோஷத்தை தரக்கூடியது, மிகவும் கொடுமையான தோஷத்தை தரக்கூடியது. நற்பலனை நமக்கு தராது. திருமணமானாலும் கூட கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரிவை தரும். தொழில் அமைந்தாலும் கூட அந்த தொழிலில் பிரச்சனையை தரும். நல்ல வாழ்வு நல்ல முறையில் போச்சு, ஏனோ இனம் புரியாத நோயினால் பாதிக்கப்பட்டு ஒரு விரய செலவாகவே அமைந்துவிடும். நிறைய ஏமாற்றங்களை தந்துவிடும். சிலருக்கு ஜெயில் வாழ்வு கூட அமைந்துவிடும். செய்யாத குற்றத்துக்கு தண்டனை தந்துவிடும். ஆக இத்தனையும் தரக்கூடியதான் சனி பகவானுடைய 7ஆம் பார்வை. ஆக கொஞ்சம் கவனமாக இருந்து நிதானமாக இருந்து பொறுமையாக இருப்பீர்களானால் அற்புதம் தரக்கூடியது. ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, ஒரு குருவாக ஒரு நண்பனாக இருந்து ஏதோ ஜோதிடர் சொல்லிட்டு போகிறாருன்னு நினைக்காம உங்கள் வாழ்வை நலன் பொருட்டு பேசுகின்றேன். இந்த சனி பகவானுடைய 7ஆம் பார்வையுடைய சிறப்பு, அதிலிருந்து நீங்கள் தப்பித்து கொள்ள வேண்டுமானால் நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க. மனசை ஒரு மனிதன் இந்த சனி பகவானுடைய 7ஆம் பார்வை என்ன பண்ணும் அப்படின்னா, நாம் என்னெல்லாம் தப்பு பண்ணுறோமோ அதை அதிகமாக்கும்.
அந்த தப்புக்குரிய தண்டனை இப்போ தரும். இப்போ நான் யாரும் தப்பும் பண்ணலை, யாரு குடும்பத்தையும் கெடுக்கலை, யாரு குடியையும் கெடுக்கலை. இருந்தாலும் கூட 7 தலைமுறைக்கு முன் நாம் செய்தாலும் கூட அந்த விளைவை விரைவில் நம்ம கொண்டு வந்து சேர்த்து கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்குள்ளே பிரிவை தந்துவிடும். அதனால் கொஞ்சம் அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க. ஆண்களை விட சிம்மராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் எண்ணுகின்ற திருமணம் அது காதல் திருமணமாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைக்கிற திருமணம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏங்க வெண்டைக்காய் பார்க்கும்போது கூட கிள்ளி பார்க்குறோம் இல்லையா, முருங்கைக்காய் வாங்கும்போது கூட முறுக்கி பார்க்குறோம் இல்லையா, உருளைக்கிழங்கு வாங்கும்போது அழுத்தி பார்க்குறோம் இல்லையா, ஏன் பழாப்பழம் தங்கம் வாங்கும்போது கூட உரசி பார்க்குறோம். ஆனால் இதை தேர்ந்தெடுக்கிறதுல மட்டும் கோட்டை விட்டு விடுகிறார்கள் சிம்மராசிக்காரர்கள். அப்படி கொஞ்சம் கவனமாக இருப்பீர்களானால் கவனம் கவனம் கவனம். காரணம், சனி பகவானுடைய 7ஆம் பார்வை கவனத்தை தருகின்றது. நீண்ட தூரம் பயணம் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அறிமுகம் இல்லாத மனிதனுடைய பழக்க வழக்கத்தை வச்சுக்காதீங்க. அவர்களோடு தொடர்பு வைத்துக் கொள்ளார்கள். இதையெல்லாம் தவிர்த்து விடுவீர்களானால் அற்புதமான ஒரு மாற்றம், நல்ல திருமணம். ஏன்னா இந்த சனி பகவானுடைய 7ஆம் பார்வை இருந்த பொழுது கூட வெற்றியை நோக்கி நகர்ந்தவர்களும் அரசியலில், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில் அற்புதமான முன்னேற்றம் அடைந்தவர்களெல்லாம் பார்த்திருக்கிறேன். நல்ல திருமண யோகம், 5 குழந்தை பெண் குழந்தையை பெற்று கூட அற்புதமாக திருமணம் செய்தவர்கள்லாம் இந்த சனி பகவானுடைய 7ஆம் பார்வையில் தான். அதே நேரத்தில் 5 6 ஆம்பளை புள்ள பெற்று அனாதையாக நின்னவங்களையும் இந்த காலகட்டத்தில் நான் பார்த்துருக்கேன். ஆக இருப்பதை இழக்காமல் இருப்பதற்கும் பிரச்சனைகள் பெரியார் ஆகாமல் இருப்பதற்கும், ஏன்னா சனி பகவான் 2.5 வருட காலம் அவர் உங்கள் பார்வை 7ஆம் பார்வை உங்கள் மீது பதிகின்றது. சிம்மராசி கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த 7ஆம் பார்வையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு ஒரு அழகான வழிதான் பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று 5 விளக்கு, மண் விளக்கில் அகல் விளக்கில் அந்த தீபம் ஏற்றணும். தில தீபம் என்று சொல்லக்கூடிய 5 தீபங்களை ஏற்று அங்கு கிடைக்கக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு உச்சி முதல் பாதம் வரை சனீஸ்வரனுக்கு அபிஷேகம் பண்ணி வழிபாடு செய்வீர்களானால் அற்புதம். சனி பகவானுடைய 7ஆம் பார்வையை தவிர்த்து விட்டால் யோககாரகனாகிய ராகு தரக்கூடிய நல்ல திருமண வாழ்வு, நல்ல தொழிலில் முன்னேற்றம், வெளிநாடு யோகம், வாங்கிய கடனை அடைக்கின்ற அற்புதமான ஒரு நிலைகளை எல்லாம் அதே சனி பகவான் உங்களுக்கு வழங்குவார்.